தர்காவுக்கு போறவங்க எல்லாருமே ஷிர்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. தர்காவுக்கு போறது அப்படிங்கிறது அது தவறல்ல. தர்கால வந்து இறைநேசர்கள் அடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அங்க போனா முறையா சரியத்துக்கு உட்பட்டு ஜியாரத் செஞ்சுட்டு வரலாம்.
அவங்க ஜியாரத்.
அவங்கள வசீலாவை வச்சு நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யலாம், அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஆனா சரியத்துக்கு முரணான அனாச்சாரமான காரியங்களை செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த அனாச்சாரத்தினுடைய பாதிப்புகள் என்ன, அது ஈமான எப்படியெல்லாம் பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு உண்டான குர்ஆன் ஹதீஸினுடைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். சும்மா போகாதீங்க அது சிரிப்பு குப்புறன்னு சொல்லக்கூடாது. அவங்க என்னென்ன காரியங்கள் அங்கே போய் செய்யறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பாதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமா சொன்னாதான் அவங்க அதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்நிய ஆணோட ஜனாசாவை பெண் பார்க்கலாமா? பெண்ணோட ஜனாசா ஆண் பார்க்கலாமா? அந்நிய ஆண் அந்நிய
இல்ல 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 மகரமான ஆண்களுடைய ஜனாதாவை மட்டும்தான் பெண்கள் பார்க்கணும்.
இது ஏலம் பண்றாங்க, ஜனாசா பார்க்க மாட்டோம் அவங்க பாருங்க அப்படிங்கிறது.
அப்படி யாரும் பண்ணாலும் யாரும் பார்க்க அனுமதி இருக்குதோ அவங்க தான் போகணும்.
அவங்கள தூக்கலாமா? ஜனாசாவை தூக்கலாமா? அந்நிய ஆண் பெண்ணோட ஜனாசா ஜனாசா.
ஜனாசா தூக்கலாம், நம்ம சந்தூக்கத்தை தூக்குறோம். அது தூக்குறது தேவைப்பட்டா கபூர்ல இறங்கி அடக்கம் பண்றது போதும்.